ஓம் குருவே சரணம். எல்லாம் வல்ல சத்குரு குருமங்கள கந்தர்வா நிறைய சத்து விஷயங்களை பற்றி பேசியிருக்கார். இருந்த போதிலும் அடியார்கள் நல்வாழ்வுக்காகவும் இந்த கலியுக மக்கள் நல்வாழ்வுக்காகவும் நோய் நிவர்த்திக்காகவும் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காரு. ஆன்மீக விஷயமாக டிப்ஸ் கொடுத்துருக்காரு. அதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, எல்லோரும் பார்த்திங்கன்னா உடலில் வந்து அழகாக வச்சுக்கணும், சருமம் நல்லா இருக்கணும்னுவாங்க. ஆனால் சில பேருக்கு பூர்வ ஜென்மத்தோடைய கர்ம வினாலோ நடப்பு ஜென்ம கர்ம வினாலோ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடம்புல தேமல் அந்த மாதிரிலாம் வரும். வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ முக அழகை கெடுக்கும், உடம்பு அழகை கெடுக்கும், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு எளிமையான ஒரு பரிகாரம்னு சொல்கிறத விட அதை வந்து அவங்க கர்ம வினையை கழியறதுக்கு, பூர்வ ஜென்ம கர்ம வினையை கழியறதுக்கு இதுக்கு வந்து சில விஷயங்களை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக பார்த்திங்கன்னா சின்ன காவணம்னு ஒரு ஊர். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் பொன்னேரின்னு ஒரு இருக்குது. அது பக்கத்தில் சின்ன காவணம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அழிஞ்சில் மரம்னு இருக்குது. இந்த அழிஞ்சில் மரத்திற்கு அபிஷேகம், மஞ்சள் குங்குமம் புஷ்பம் சாத்தி பூஜை பண்ணிங்கன்னா, அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனைகளை செஞ்சு வந்தீங்கன்னா நாளடைவில் இந்த தேமல், இந்த வெண்குஷ்டம் மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளை சர்ம வியாதிகளுக்கு இறையருளால் குரு அருளால் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த இந்த சுவாமி அழிஞ்சில் மரத்தோடைய ஒரு தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே நியூட்டன் விதி பிரகாரம் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருள் வந்து மேலேருந்து கீழே புவி ஈர்ப்பு சக்தியில் இறங்கும். ஆனால் அதுக்கு மாற்றாக இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா கீழே இருந்து மேலே தானாகவே போகிற அதிசயம். அழிஞ்சில் விதை பார்த்திங்கன்னா பூமியிலிருந்து மேலே ஏறி போகும். அது அதிசயத்தக்க வகையில் இருக்குது. இறைவன் படைப்பில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் அது. அதை பற்றி நீங்கள் வர பெரிதொரு பாகத்தில் பார்க்கலாம். ஸோ அழிஞ்சல் மரத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்திற்கு, அழிஞ்சல் மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வஸ்திரம் சாத்தி புஷ்பம் வச்சு அதுக்கு ஒரு நைவேத்தியம் வச்சு அதுக்கு பச்சரிசி மாவு சர்க்கரை தூவி இந்த மாதிரி பூஜைகள் நம்மளால் இயன்றது கோயில் நிர்வாகத்துக்கு உட்பட்டு அவங்க என்ன பர்மிஷன் கொடுக்குறாங்களோ அதை பிற நம்ம பூஜை பண்ணிங்கன்னா வச்சுக்கலாம். அழிஞ்சல் மரத்திற்கு, சின்ன கவண்டில் இருக்கிற அழிஞ்சல் மரத்திற்கு நம்ம பூஜை பண்ணோம்னா இந்த சர்ம வியாதிகள் நாளடைவில் குணம் பெற இறையர்களால் குரு அருளால் வழி கிடைக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கழுதைன்னு சொல்கிறோம். பாரம், பொதி பாரம் சுமக்கக்கூடிய கழுதைன்னு சொல்கிறோம். இதுக்கு தினசரி நீங்கள் வந்து அருகம்புல்லோ கேரட்டோ அதுக்கு என்ன பிடித்தமாக இருக்கோ அந்த உணவு வகைகளை தினசரி கழுதையாரை கண்டுபிடிச்சி அவருக்கு உணவு வகைகளை அளித்து கொண்டு வந்தால் சர்ம வியாதிகள் நிவர்த்தி ஆகும். இது வாத்தியார் சொல்லிருக்குது. இன்னும் பல சொல்லிருக்காரு. சர்ம வியாதி நிவர்த்திக்காக பல கோயில்கள் சொல்லியிருக்காரு. இப்பொழுதுக்கு உங்களுக்காக இந்த ரெண்டு விஷயங்களை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக செய்யுங்க, தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லுங்கள். ஸ்ரீ அகஸ்தியவஜம் மாதாந்திர புஸ்தகம், ஆன்மீக புத்தகம் வாங்கி பயன்பெறுங்க. எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். ஓம் குருவே சரணம். எதுவும் என்னுடைய அனைத்தும் உன்னுடைய அருளால அருணாச்சலா. எதுவும் என்னுடைய அனைத்தும் உன்னுடைய அருளால அருணாச்சலா. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளால அருணாச்சலா. ஓம்.